அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya.
நம்மளுக்கு வாழ்க்கை சிக்கல் எங்கெல்லாம் இருந்து வருதுன்னா, நம்மளை சார்ந்து நம்மளோட சிந்தனை, எண்ணம், செயல் இதிலிருந்து வருது.
நம்ம குடும்ப நபர்களிடத்திலிருந்து வருது.
நம் உறவினர்கள் மத்தியிலிருந்து வருது. இந்த வாழ்க்கை சிக்கலை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டா நோய் இல்லாம வாழ முடியும். வாழ்க்கை சிக்கல் தான் அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தை கண்டுக்காம விட்டிங்கன்னா உடல் சார்ந்த பாதிப்பை கொடுக்கும். தொடர்ந்து நம்ம மருந்துகள் எடுத்துட்டு இருப்போம், அதுலேருந்து வெளியில வர முடியாது. பல நேரங்கள்ல நம்ம கேட்கக்கூடிய தகவலே நம்மளுக்கு நல்ல விஷயமா இருந்தா கூட, நம்ம வீட்டில் நல்லதா இருந்தா கூட இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி அதை அப்ளை பண்ணுவோம், அது நம்மளுக்கே பிரச்சனையா மாறிடும். தகவலை எங்க கேட்கணும், எப்படி கேட்கணும்னு தெரியாம நம்ம கேட்கறது தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை உண்டாக்கிடும். இனிமேல் நம்மளுடைய பேச்சை முறைப்படுத்தணும். யாருகிட்ட எதைய எப்படி எவ்வளவு நேரம் பேசணும்னு இருக்கோ அது பேசினா மட்டும்தான் வளர்ச்சி கொடுக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு டிசீஸை கொடுத்துரும். நம்மளை ஒதுக்கி வச்சிடுறாங்க பல இடங்கள்ல, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம பேச வேண்டிய இடத்துல முடிவெடுத்து பேச முடியாம நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த தயக்கம், பயம், என்ன நினைப்பாங்க, பதட்டம், முன்னாடி போக முடியாது, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ இப்படின்னு சொல்லி நம்ம நம்ம குடும்ப சூழல்லையே நம்ம செய்ய முடியாது, நம்ம முடிவெடுக்க முடியாது, நம்ம தயங்கி நிற்கிறப்ப நம்மளுக்கு பதிலாக இன்னொருத்தர் போகிறாங்கல்ல, அதுதான் நம்மளுக்கு பிரச்சனையாக மாறும். ஏன்னா நீங்கள் உங்களோட சிந்தனை, உங்களோட செயல், உங்களோட எண்ணம், அவர்களோட சிந்தனை, எண்ணம், செயல் மாறுபடும். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரொனவுன்சியேஷன் போடுவாங்க. அந்த ப்ரொனவுன்சியேஷன் மாறுச்சுன்னா மீனிங் மாறிடும். நம்மளோட பேச்சை முறைப்படுத்தணும். நாம பேச மறுத்தோம்னா நம்மளுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க எடுப்பாங்க, அது நம்மளுக்கு தான் பாதிப்பு. நம்ம முடிவெடுக்கிறது நம்ம அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு மதிப்பீடு இருக்கும். சிந்தனைகள்னா நீங்க நைட்டு போய் படுத்த உடனே ஏதாவது ஒரு சிந்தனை உங்களுக்கே தெரியாம உங்க மைண்டுக்குள்ள நான் ஸ்டாப்பா ஓடும். நெகட்டிவ் திங்கிங்கு, நெகட்டிவ் தாட்ஸ் தான் அதிகமா வரும். இதுதான் உங்களுக்கு
மனப்பாதிப்பையும் உடல் சார்ந்த பாதிப்பையும் கொடுத்துருது.
பெரும்பாலும் நாம் பிரச்சனைகளை அணுகுவதற்கு அறிவியலை தேடுவதில்லை.
அதற்கு பதிலாக அனுதாபத்தையும் ஆறுதலையும் தேடுகின்றோம்.
பிரச்சனைகளுக்கு பிரச்சனையோடையே டிராவல் பண்றோம். அறிவியல் ரீதியில நம்மளை நம்ம பிரிச்சு பார்த்து நம்ம செயல்பட்டாலே நம்ம வளர்ச்சி அடைய முடியும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குங்கிறத நம்புங்க. அறிவியல் தான். ஒரு ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, இன்னொன்னா கன்வெர்ட் பண்ண முடியும். அந்த கன்வெர்ட் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க முடியும், நீண்ட ஆயுளோடு இருக்க முடியும்.
இந்த மாதிரி தான் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு சங்கடங்களும் சிக்கல்களும் வலிகளும் வேதனைகளும் வருத்தங்களும் நம்ம மனசுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுவோம். அதுக்கான அறிவியல் ரீதியை தேடாமல் அனுதாபத்தையும் ஆறுதலையுமே தேடிட்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறத உண்மையான நிலவரமாக இருக்குது. அப்போ நம்மளை முன்னேற்றிக்கிறதுக்கு நாம் தான் அடுத்தது முன்னேற்றத்திற்கான வழியை தேட வேண்டுமே தவிர குறைகளை சொல்லி கொண்டிருப்பதினால் பிரச்சனைகளை தீராது. என்றைக்குமே நம்ம தான் நம்மளை முன்னேற்றிக்கிறதுக்கு நம்மளை நம்ம தான் தூக்கிட்டு வரணும். உங்களை நீங்கள் புதுப்பிச்சுக்கிறதுக்கும் உங்களை முன்னேற்றிக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் ஏற்படும் குறைபாடுகளையும் ஏற்படும் பாதிப்புகளையும் சமாளிக்க முடியாத சூழலையும் எவ்வாறு நம் அறிவில் பதிவேறியுள்ளது என்பதை கண்டறிந்து மறுசீரமைக்கும் பொழுது நாம் வாழ்க்கையில் இணைந்து வாழ முடிகிறது, வெற்றியாளர்களாக உருமாக உருமாற முடிகின்றது. இதற்காக தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராமில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வாழ்க்கை சிக்கலுக்கு ஏற்படும் தடைகளை கண்டறிந்து மாற்றியமைக்க மறுசீரமைக்க எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.